மூதூர் தங்கபுரம் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறப்பட்டது. சம்பூர் கடற்கரை சேனையிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. திருகோணமலை தம்பலகாமம் நான்கு வாசல் பிள்ளையார் கோயில் சந்தியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. வாழைச்சேனை கிண்ணையடி பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டது. இதேவேளை மட்டக்களப்பு செங்கலடி பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டது. வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு பிள்ளையாரடியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. திருக்கோவில் காயத்ரி கிராமத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்று நடைபெற்றது. திருக்கோவில் தாண்டியடி பஸ் தரிப்பிடத்துக்கு முன்பாகவும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. புதுக்குடியிருப்பு பொதுச்சந்தை வளாகத்திலும் நகர மத்தியிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. வட்டக்கச்சி பொதுச்சந்தைக்கு முன்பாகவும் ஆறுமுகம் வீதி சந்தியிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. கிளிநொச்சி முட்கொம்பன் பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. நவாலி புனித பீட்டர்ஸ் தேவாலயத்துக்கு அருகிலுள்ள நினைவு தூபியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. ஊர்காவற்றுறை தம்பாட்டி பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பரிமாறப்பட்டது.